இந்த லட்சணத்துல ஒரு கிண்டல் வேற சரி உங்க கட்சிக்கு தலைவர் யாருவா கூடுதல் நாள் நடக்குது அதனால ஒரு வாரத்துக்கு இந்த காலையில இருந்து பேச வேற நடவடிக்கை எடுக்கிறதா ஏன் வேற ஒரு வாரம் கேட்டோம்

நீ எல்லாம் கேட்டுக்கிட்டு பெத்த அப்பனுக்கு முன்னாலேயே வந்து கேள்வி கேக்குறானே அந்த பலவாவையா முன்னால வந்து நிக்க சொல்லு பழம் அவன் கண்ணத்துல நான் போடுறேன் காலங்கத்தால என்ன வாடி அம்மா ஒண்ணுதான் கணோன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன் எனக்கு பார்வை கிடையாது காலே மாலை ரெண்டு ஒண்ணுதான் நீ பேசு அம்மா நாங்க புது வீடு கட்டிட்டு இங்க இருந்து சீக்கிரமா போயிடலான்ட்டு இருக்கோம் சீக்கிரம் கட்டி முடியல நானும் வந்துடுறேன் நீ போறியா நீ சொர்க்கத்துக்கு போனா கூட உனக்கு மன்னிப்பு கிடைக்காது சம்பாதிக்க வக்கல்ல என்னால பேச்சுல ஒண்ணும் குறைச்சல இல்ல பாய முடி பேசாம இருங்கறே என்னையா சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்ற ஒரு பூம்பும் மாடை புடிச்சோம்னா தெரு தெருவா போய் தினம் நூறுபா கொண்டு வர வேண்டி பூம்பும் மாடு வாங்குறதுக்கு கூட பணம் வேணும் நாயே மாடு வாங்குறேன் என் பையன் இருக்கு அது போது எனக்கு ஆஹ் என்னன்னா பூம்பு மாடை நான் சொல்றீங்க ச்சே சே ஒண்ணா பூம்பு மாடுன்னு சொல்றேன்னா ராஜா மாடு நாம சொல்றதுக்கு மட்டும் தான் தலையாட்டும் நீ உன் பொண்டாட்டிய பார்த்தாலே தலையாட்டியடா நான் பார்வை இல்லாதவன் நீ உன் பொண்டாட்டியிட தலையாட்டுறது என் கண்ணுக்கு தெரியுதா பாவி நீ வாட இவரோட என்ன பேச்சு இத பாருங்க நீங்க குடுக்கற தைரியத்துலதான் சாந்தி இந்த ஆட்ட பாத்துக்கிறாவல போய் பாராவல இந்நேரம் உன் பொண்டாட்டி எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லிருப்பாள வீட்டுல நடக்கிற சாதாரண விஷயத்தெல்லாம் பெருசுபடுத்தி சொல்ற பழக்கம் என் பொண்டாட்டிக்கு இல்ல இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரிய வேலைக்கு வச்சுக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இருக்கணும் ஒத்துக்கிறிய நான் வச்சுக்கல அப்படி வச்சுக்கிட்ட உனக்கும் பொண்டாட்டிக்கும் குழந்தைக்கும் சோறு துணி கிடைக்காம போயிடும் சரி இப்ப என்ன இந்த வேலைக்காரிய அதான் உன் பொண்டாட்டிய ஒழுங்கா வேலை செய்ய சொல்லு

அவர் எல்லாம் வளர்த்த ஆளாக்குறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டாரு பகல் போற ஆபீஸ்ல வேலை செஞ்சிட்டு வருமானத்துக்காக பிரைவேட் கம்பெனில விடிய விடிய காலையில ரெண்டு மூணு மணி வரைக்கும் கிடக்கிறதுவாரு அதனாலே அவருக்கு கண் பார்வை பாதிச்சிருச்சு அதுக்காக அவர் எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல அவரை விட்டுட்டு எப்படி சாந்தி போக முடியும் அதனாலதாங்க எது நடந்தாலும் நான் தாங்கிக்கிறேன் ஒரு பைசா வரதட்சணை வாங்காம என்ன மருமகளை ஏத்துக்கிட்ட உங்க அப்பாவை பிரிஞ்சு போலான்னு நினைச்சு கூட பாக்காதீங்க என்னடாச்சு ஒரு வாரமா புழுதே போகல நாம பிரிஞ்சதுக்கு காரணம் இந்த பொண்ணுக்கு தானே இன்னைக்கு அவங்க ராஜ்யம் நடக்கிறப்போ நம்ம என்னடா பண்ண முடியும் அதனாலதான் தான் எந்த பொண்ணுகிட்டையும் எதையும் பேசக்கூடாதுன்னு

என்னது ரேகா வீட்டு வேலை செய்யறதா அவளுக்கு என்ன தலை அவ புருஷ மாசம் மாசம் வீட்டு செலவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் தரான் உங்க மூத்த பைய சேக அல்ப காசு எட்நூறு ரூபாய் தான் தரான் அதுல அவன் அவன் பொண்டாட்டி குழந்த அத்தனை பேர கொட்டிக்கணுமே அதுக்கு கொஞ்சமாச்சும் வீட்டு வேலை செய்ய வேண்டாம் எப்படி இருக்க ஏண்டா அருதா கல்யாணத்துக்கு வரல நாடகம் எழுதிச்சு அதான் வளையல இந்த முழுக்க மாதிரி இல்ல லாஜோ துளை வந்தாலே ஒழுங்கா சொல்ல செய்ய வளர்த்துக்கிட்டு நடிகை என்ன பண்றது ஜனங்களுடைய தலை எழுத்து அம்மா இப்ப எந்த நாடகத்துல ஆக்ட் பண்ற ஒளி ஈழ துணியில தண்ணி தொத்துக்குது கொட்டுது ஒளி ஈழ தண்ணி தொத்துக்குது ஆழ்ந்தவா அது அடுத்த நாடகத்து பே எங்க ஹீரோ குழந்தையா எப்படி திரும்பி சாலாய புட்டி மறுபடியும் என்னடா இது நாடகத்தை பத்தி கேட்டா என்னோ சொல்ற நாடகம் தான் எங்க ஹீலோ குழந்தையா இருக்காளு அமுல் டீன்னு காட்டலாம் கொஞ்சம் வளர்றாரு அதனால ஹாலி ஸ்பாட்ல காட்டலாம்

நாடகத்தின் மீதி கதையை கேட்கலிக்கலா நாடகத்தை பத்தி சொல்ல போறியா எப்பா நான் நாடக தாய்க்கு துரோகம் பண்ண மாட்டேப்பா அதுக்குள்ள சாப்பிட்டு வந்தாச்சா ஊர்ல இருந்து என் தம்பி வந்திருக்கான் வந்து சாப்பாடு போடுவா கொஞ்சம் இருக்க சொல்லுங்க அஞ்சு நிமிஷத்துல சமைச்சு அவ்வளவு நேரம் அவன் பசி பொறுக்க மாட்டான் இது சாப்பிடுமா நீ சாப்பிடு என்ன கவலை சொல்லிட்டா கலி குழம்பு ஒண்ணு இல்லையா இது இருக்குங்க

உனக்கு என்ன வேணும்னு இந்த வீட்ல யாராவது கேக்குறாங்களோ ஆமா சாப்பிட்டியா பாருமே அத்தே ராஜ தரி சாப்பிட்டு அத்தை உங்க கூட்டிட்டு போசா பாட்டை நீடுத்துட்டியா இந்த வீட்டுல என்னென்ன நடக்கும்ங்கிறது எனக்கு தெரியுமே உங்க வயிற்றுலங்கிறது வயிற்று அரிச்சல் தான் அடங்கும் நீ சாப்பிட்டீங்கன்னா என் நெஞ்சரிச்சலே அடங்கி போயிடும் அந்த பக்கம் போகாதே வைத்தறிஞ்சு வைத்தறிஞ்சு உங்க மாமியாருக்கு இருக்க இந்த பிஸ்கட்டை பிடிக்கி தின்னு போடுவா பேசாமங்கே சாப்பிடு சாப்பிடு